மற்றவர்களுக்கு சகாயமும் உங்களுக்கு வருத்தமும் உண்டாகும்படிக்கல்ல, சமநிலையாய் இருக்கும்படியாகவே சொல்கிறேன். எப்படி எனில், மிகுதியாய் சேர்த்தவனுக்கு அதிகமானதும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை என்று எழுதியிருக்கிற பிரகாரம் சமநிலை பிரமாணத்தின்படியே அவர்களுடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவும்படிக்கு இக்காலத்திலே உங்களுடைய செல்வம் அவர்களுடைய வறுமைக்கு உதவுவதாக. இங்க செல்வத்தை குறித்து தான் பேசுகிறார், ஐஸ்வர்யத்தை பணத்தை குறித்து தான் பவுல் பேசுகிறார். ஒன்றாவது வசனம், அன்றியும் சகோதரரே, மாகதோனியா நாட்டு சபைகளுக்கு மாகதோனியா நாட்டு சபைக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அங்கு மாகதோனியா சபைக்கு தேவன் அளித்த கிருபையை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். என்ன கிருபை செய்தார் அந்த சபைக்கு? அவர் சொன்ன சபை எல்லா சபைக்காக அல்ல. இன்று அநேகர் இந்த வார்த்தை தவறாக போதிக்கிறார்கள். ரெண்டு கொரிந்தியர் எட்டுல ஒன்பது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்களின் நிமித்தம் அவர் தரித்திரனானாரே. உண்மை, அவர் தரித்திரனா மாறினது உண்மை. நம்மை ஐஸ்வர்யனாக மாற்றும்படி ஏழை கோலத்தில சிலுவையிலே தொங்கினார், உண்மை. அந்த வார்த்தை யாருக்கு பொது பொருந்தும் என்றால், ஒன்றாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். அன்றியும் சகோதரரே, மாகதோனிய நாட்டு சபைக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். இங்க முதல் வார்த்தையை பவுல் என்ன சொல்லுகிறார்? அவரு மாகதோனியா நாட்டு சபை, இந்தியாவின் சபைக்கு என்று சொல்லப்படல, அமெரிக்கா தேசத்தில் இருக்கிற சபைக்கு என்று சொல்லப்படவில்லை, எருசலேமில் இருக்கிற சபைக்கு என்று சொல்லப்படவில்லை, சமரியா தேசத்தில் இருக்கிற சபைக்கு என்று சொல்லவில்லை. அவர் மாகதோனியா நாட்டு சபைக்கு தேவன் அளித்த கிருபையை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அப்போ மாகதோனியா நாட்டு சபைக்கு தேவன் எப்படி கிருபை அளித்தார்? அங்கு என்ன செய்தார்கள்? அவர்கள் என்ன அப்படிப்பட்ட நன்மையை செய்தார்கள்? தேவன் ஏன் அங்கு மட்டும் அவர் கிருபை அளித்தார்? அதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இரண்டாவது வசனம், அவர்கள் மிகுந்த உபத்திரத்திலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாய் இருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்தனமாய் கொடுத்தார்கள். ஹல்லேலூயா. இதுதான் உண்மை. அவர்கள் மிகுந்த உபத்திரத்தில் சோதிக்கப்படுகையில், இரண்டாவது கொடிய தரித்திரம்.
மூன்றாவது, அவர்கள் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினால மிகுந்த உதாரத்தனமாய் கொடுத்தார்கள். அவர்கள் அந்த சபை மிகுந்த உபத்திரத்துல கொடிய தரித்திரத்துல இருந்த போது அவர்கள் உதாரத்தனமாய் கொடுத்தார்கள். அந்த உதாரத்தனமாய் கொடுத்ததன் மித்தமாக தான் அந்த மாக்தோனியா சபையின் மீது தேவனுடைய கிருபை வந்தது. இதை எடுத்து அநேகர் எல்லோ எல்லோருக்கும் பொருந்தாது. மாக்தோனியா சபை பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யும்படிக்கு மனதார உற்சாகமாய் தங்கள் திராணிக்கு தக்கதாக தங்களுக்கு திராணிக்கு மிஞ்சி கொடுத்தார்களே, அதை தான் கர்த்தர் பார்த்து அந்த சபைக்கு கிருபை அளித்தார். எல்லா சபைக்கு சொல்லல பவுல். இன்று அநேகர் இந்த செலிப்பின் உபதேசக்காரர்கள் எட்டாம் அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்தை எடுத்து போதிக்கிறார்கள். கொஞ்சமாவது நமக்கு தெளிவு இருக்க வேண்டும், அறிவு இருக்க வேண்டும். அந்த சபைக்கு தேவன் அளித்த கிருபையை எப்படி அளித்தார், அந்த வசனம் எங்கே அந்த வசனம் சொல்லப்பட்டது, அது யாருக்கு பொருந்தும் என்பதை நாம் அறியாமல் இருந்தால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் மேலும் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சியாயிருக்கிறேன். பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் தர்ம ஊழியத்தையும் பங்கையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களை மிகவும் வேண்டிக் கொண்டார்கள். மேலும் நாங்கள் நினைத்தபடி மாத்திரம் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாங்களே கர்த்தருக்கு கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள். இந்த ஐந்து வசனங்கள் எட்டாம் அதிகாரத்துல ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனத்தை நாம் வாசித்தால்தான் அடுத்த வருகிற வசனங்களை, ஆசீர்வாதத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி செய்தவர்களுக்கு தான் அந்த ஒன்பதாவது வசனம் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தாது. கண்ணுக்கு எதிர்க்காக தேவ பிள்ளைகள் இருப்பாங்க, அவர்களுக்கு துணி இருக்காது, அவர்களுக்கு சாப்பாடு இருக்காது, படிப்பதற்கு பணம் இருக்காது. இதை ஒரு தேவ பிள்ளைகள் பார்த்து அவர்களுக்கு உதவி செய்யாமல் இருந்தா அந்த ஒன்பதாவது வசனம் அவள் வாழ்க்கையில கிரியை செய்யாது. அதை தான் பவுல் சொல்கிறார், நாம் சமநிலை பிரமாணத்தில் இருக்கணும், எல்லோரும் சமமாக இருக்கணும். நாம் கிறிஸ்தவர்கள், நாம் உலகத்தார் அல்ல. நான் இந்த உலகத்துக்காக நாம் வாழவில்லை, நாம் பரலோகத்துக்காக வாழ்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், நம்முடைய சகோதரர்களாக இருக்கிறோம், சகோதரிகளாக இருக்கிறோம். இதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை.
நம் கிறிஸ்தவர்கள் கோடி கோடியா பணம் இருந்தாலும், லட்சக்கணக்கான பணங்களை வைத்திருந்தாலும், தேவ பிள்ளைகள் சபையில வருகிற எத்தனையோ ஏழை குடும்பங்கள் நல்ல துணி இருக்காது, அவர்களுக்கு போக்குவரவு போக்குவரத்துக்கு வாகனம் இருக்காது, அவர்கள் பிள்ளைகள் படிப்பதற்கு வசதிகள் இருக்காது, பணம் இருக்காது. அவர்களுக்கு நாம் உதவி செய்யாமல் இருந்தால் பாவம் வாசற்படியிலே படுத்துக் கொண்டிருக்கும். வேதம் சொல்கிறது, நன்மை செய்வதற்கு திராணி இருந்தும் அது செய்யாமல் போனாலே பாவம். ஆண்டவர் அநேகருக்கு ஏன் ஐஸ்வர்யத்தை தந்தார் என்பதற்கு நான் உதாரணத்தை தருகிறேன். ஏன் வேலை தந்தார்? ஏன் ஐஸ்வர்யத்தை தந்தார்? சிலரை ஏன் ஐஸ்வர்யன்களாக மாற்றினார்? அதற்கு அர்த்தம் என்ன? உங்கள் மூலியமாக அநேகர் போஷிக்கும்படிதான் உங்களுக்கு வேலை கொடுத்தார், ஐஸ்வர்யத்தை கொடுத்தார், செல்வத்தை கொடுத்தார், செழிப்பை கொடுத்தார். உங்களுக்காக மாத்திரம் அல்ல, உங்கள் குடும்பமே உங்கள் பிள்ளைகளே நல்ல வாழ்வதற்காக அல்ல. உங்களை உயர்த்தினது மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படிக்கு, உதவி செய்யும்படிக்கு. லூக்கா பன்னிரண்டு பன்னிரண்டு லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் சீஷர்களுக்கு ஒரு உவமையை சொல்கிறார். அதுல அவனுடைய ஆஸ்தி, அவனுடைய நிலத்துல தானியங்கள் மிகுதியாய் விளைந்தது. அவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய ஆத்மாவுக்காக, தனக்காக அநேக வருஷங்களுக்கு சேர்த்து வைக்கிறான். அவன் கொடுக்க மனதில்லை, மற்றவர்களுக்கு தருவதற்கு மனதில்லை. அவன் தன்னுடைய பண்டசாலங்களை இடித்து பெரிதாக கட்டி விளைந்த தானியத்தை சேர்த்து வைக்கிறான். அப்போது ஆண்டவர் அவனை பார்த்து கேட்கிறார், மதிக்கேட்டனே, இன்று ராத்திரியிலே உன் ஜீவனை நான் எடுத்துக்கொண்டால் நீ சேர்த்து வைத்தது யாருடையதாகும்? அதே போலதான் இன்று அநேக கிறிஸ்தவர்கள் பணத்துக்கு பின்பாக ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். செல்வத்துக்கும் பின்பாக, செழிப்புக்கு பின் பின்பாக ஓடுகிறார்கள். சேர்த்து வைக்க வேண்டும், சேர்த்து வைக்க வேண்டும், சேர்த்து வைக்க வேண்டும், சேர்த்து வைக்க வேண்டும். சரி, ஆயிரம் பவுன் ஆயிரம் சவரன் தங்கத்தை நீங்க சேர்த்து வைத்தாலும், கோடான கோடி பணத்தை நீங்கள் பேங்க்ல சேர்த்து வைத்தாலும் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? இயேசு வந்துவிட்டால் வரும்போது அந்த பணம், அந்த செல்வம் உங்கள் பின்னாக வருமா? வராது, நிச்சயமா வராது. நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் சமநிலையாய் இருக்கும்படி தேவன் விரும்புகிறார்.